வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு வீட்டோட உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு லட்சம் தாங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. வருமானம் வர வகையிலையும் உங்களுக்கு இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதியெலாம் இருக்குது, எல்லா தகவலுமே உங்களுக்கு தெரியும். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க வீடியோஸே போட்டுட்ருக்கோம், தேடி தேடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டுடுறோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை கூட நீங்கள் தேடி பார்த்து அந்த வீடியோஸில் இருக்க தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாந்தோப்பாக இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணிக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா போர் இருக்குது. அது போக ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தங்கிக்கிறாப்புல வீடும் இதுக்குள்ளேயே இருக்குதுங்க. நீங்கள் தங்கலைன்னா கூட பராமரிக்கிறவங்க தங்குறதுக்குன்ட்டு கூட வேலையாட்கள் தங்குறாப்புல கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மாதிரி எல்லா பக்கமும் தோட்டத்தில் எல்லா பக்கத்துக்குமே வந்துட்டு மரங்களுக்கு செடிகளுக்கு தண்ணி போகிற மாதிரியான வழிவகை பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஏழு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ஏழு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இதிலே நீங்கள் பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி இது மாதிரி வளர்க்குறக்கும் நீங்கள் இந்த இடத்துக்கு கூட பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், வீடு ஒன்று இருக்குது இதில். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் போரையூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் எழுமலை அப்படிங்கிற கிராமத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பன்னெண்டு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு விவசாயம் பண்ணுற மாதிரியான செம்மண் பூமி தான் ஃபுல்லாகவே. பாருங்கள், வீடு இருக்குது உள்ளேயே. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இந்த வீடியோவுக்கு கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோவே ஃபுல்லாக பாருங்கள். க இந்த வீடியோட கடைசியில் ஸ்க்ரீனில் நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வருமானம் வர வகையில் தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. தங்குற வசதியோடு உங்களுக்கு இருக்குது. வீட்டோட போரு அது போக ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மதுரை மாவட்டத்தில் போரையூர் அப்படிங்கிற ஏரியாவில் எழுமலை அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு.
சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே கொடுக்குறேன் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.